எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 வரக்கூடிய டிசம்பர் மாத பலன்கள். அப்போ இந்த 2025 வரக்கூடிய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம், அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 4ஆம் பாதத்தில் மீன ராசியில் சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில், அதாவது 347 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த கடைசி மாதம் சொல்லக்கூடிய டிசம்பர் மாசத்துல நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு, அதாவது சாதகமா இருக்க போறாரா அல்லது பாதகமா இருக்க போறாரா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 2025 வரக்கூடிய கடைசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒரு மனிதன் வந்து சாதிக்கிறது, இல்லை அப்படின்னா ஒரு மனுஷன் வந்து கெட்டு போறது. இதில் நீங்க எந்த ரகம் அப்படின்னு பார்த்தா சாதிக்கிற ரகத்தில் இருக்கிறீங்க. இதுக்கு ஆதாரம் என்னங்க அப்படின்னு பார்த்தா, கிட்டத்தட்ட 7.5 சனி பிடிச்சி 7.5 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு மன உளைச்சல் இருந்து மனக்கவலையில இருந்து, அதாவது நம்மளை விட்டா போதுன்ற சாமி அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்ற பைத்தியக்காரன் மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த காலமெல்லாம் போயிடுச்சு. 7.5 வருஷமா சனி உங்களை வச்சு செஞ்சுட்டாரு. சரி, 7.5 சனிலாம் முடிஞ்சு போச்சே, இதுக்கு மேலேயாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படின்னு நினைக்கிற காலத்துல பாத்தீங்க அப்படின்னா சனி அப்படியே உடனே வக்கரத்துக்கு போயிட்டாரு. இதனால பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு 7.5 வருஷம், இதுல ஒரு 9 மாசம், கிட்டத்தட்ட ஒரு 8.25 வருஷமாவே கிட்டத்தட்ட பெருசா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமலே வாழ்ந்த ராசி எனக்கு தெரிஞ்சு மகர ராசி. நிறைய அனுபவங்கள், நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இன்பம் துன்பம் கவலை வேதனை கஷ்டம், கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா அப்படியே மலை உச்சிக்கே போயிட்டு வந்துட்டீங்க. மலை உச்சிக்கே போயிட்டு வந்துட்டீங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இதுல எல்லாம் நிறைய பேருக்கு வந்து கம்முன்னு செத்து போயிடலாமா, ஏன்னா கடன் பிரச்சனை ஒரு பக்கம், தொழில் சரியில்லை, வாழ்வாதாரம் நல்லா இல்லை, வளர்ச்சி நல்லா இல்லை, சாதிக்க முடியல, எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லாம வாழ்றோமேன்ற மாதிரி நிறைய கஷ்டத்தை அனுபவிச்ச ராசி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த மகர ராசி. அந்த மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். பொதுவாகவே சனி பகவான் வந்து இப்ப இந்த நவம்பர் 28 வரைக்குமே வக்கரத்தில் இருந்தார். அதனால எல்லாம் நிறைய பேருக்கெல்லாம் வச்சு செஞ்சிருப்பார். அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா அவங்க ஜாதகத்துல எந்த மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி செஞ்சிருப்பார். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் எத்தனை பொண்ணு பார்த்துருந்தாலும் செட் ஆயிருக்காது. குழந்தை இல்லாதவங்களுக்கு எத்தனை வரம் அதாவதுன்றது எத்தனை கோயிலுக்கு போயிருந்தாலும் எவ்வளவு வேண்டுதல் வச்சிருந்தாலும் எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாலும் கொடுத்துருக்க மாட்டார். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னதான் ரொம்ப எஃபெக்ட் போட்டு முயற்சி எடுத்திருந்தாலும் நஷ்டப்பட்டிருப்பீங்க. சொத்துல வில்லைங்க, சொந்தத்துல பகை, குடும்பத்துக்குள்ள சண்டை, வாழ்க்கையில வாழ்வாதாரம் இல்லாத, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அவ்வளோ கஷ்டம். அப்ப உங்க மகர ராசிக்கு இந்த உடைய அதாவது டிசம்பர் மாசத்தோட உங்களோட கஷ்டம் எல்லாமே விலக போகுது. இதுக்கு என்னங்க ஆதாயம்னு பார்த்தா முதல்ல உங்களுக்கு சனி வந்து வக்கர நிவர்த்தி ஆனதுதான் ஆதாயமே. ஏன்னா சனி பகவான் இப்ப உங்களுக்கு வந்து நவம்பர் 28 வந்து வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். இதை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் வந்து அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு 2025 அதாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி அன்னைக்கு போனார். அப்பதான் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சது. முடிஞ்சு போச்சு பரவாயில்லன்னு நினைக்கும் போது உடனே ஜூலை மாசம் 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரமானாரு. ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆனாரு. அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமா இந்த டிசம்பர் மாசம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போகுது. ஏன்னா இப்ப சனி அதாவது வக்ரம்னா பின்னாடி வந்துகிட்டு இருந்தவர் இப்ப மீண்டும் முன்னாடி போக ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நடக்கிறது சகாய சனி. எல்லாமே உங்களுக்கு சகாயமா அமைய போகுது. நிறைய பேருக்கு இந்த இடம் பார்த்துருப்பீங்க, அது அமைஞ்சிருக்காது. தொழில் பார்த்துருப்பீங்க, செட்டா இருக்காது. ஒரு வேலை செய்துட்டு இருந்திருப்பீங்க, அந்த வேலையில வளர்ச்சிருக்காது. சம்பள உயர்வு இல்லாம, ப்ரமோஷன் இல்லாம, முன்னேற்றம் இல்லாம, கிட்டத்தட்ட முன்னே நான் சொன்ன மாதிரி ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கடந்திருப்பீங்க. ஆனா இந்த சனி வக்ர நிவர்த்தியான காலம் இந்த டிசம்பரோட உங்களோட கஷ்டம் மட்டும் இல்லை, தப்பா நினைக்க வேண்டாம், உங்களோட தரித்திரமே எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல உங்களோட வாழ்க்கை சூப்பரா இருக்க போது நீங்க நினைச்ச மாதிரி நீங்க வாழ போறீங்க. அதுக்கு ஆதாயமே இந்த சனி வக்ர நிவர்த்தி தான். நவம்பர் 28 நிவர்த்தி ஆகிறாரு. டிசம்பர் மாசம் பலன் நம்ம பார்க்கிறோம். இதுக்கு மேல உங்களுக்கு சனி முன்னாடி வராரு. மீண்டும் சனி பகவான் அடுத்தது வக்ரமாகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த தொல்லையுமே உங்களுக்கு இல்லை, பயப்படவே வேண்டாம். ஒன்னாச்சுங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்களுக்கு இப்ப 7ஆம் இடத்துல குரு வந்து உச்சத்தில் இருக்கிறாரு. உச்சத்தில் இருக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனா அதே வக்ரத்தில் இருக்கிறது நல்லா இல்லை. வக்ரம்னா என்ன? இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா 7ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்து அவர் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அதாவது வக்ரத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் உங்களுக்கு இப்ப ஃபேவரா மாறிட்டார். அவருக்கு இணையா இப்ப என்ன பண்ணிட்டார் அப்படின்னா குரு பகவானும் உங்களுக்கு வந்து கேட்டா உங்களுக்கு மாறிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அடுத்தது என்ன பண்றாருன்னா இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி குரு பகவான் வந்து வக்கரத்திலிருந்து மீண்டும் பின்னாடி வராரு. பின்னாடி வராரு அப்படின்னா அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டீங்கன்னா மிதுனத்துக்கே வராரு. அப்ப மிதுன ராசிக்கு வரும்போது கிட்டத்தட்ட 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இன்னைக்கு வந்து வக்கரத்தில் இருப்பாரு. அந்த மார்ச் 11க்கு மேல 2026 ஜூன் மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் அவர் இயல்பு நிலையில் இருப்பார். அப்ப இந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையாலுமே சூப்பரா அமைய போகுது. அதாவது எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரங்க சாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதும், சாதிச்சிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு, பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன். ஏன்னா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல. அப்படி கொடுத்திருந்தா அடா 950 வருஷம் போகட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்ப சனி உங்களுக்கு ஆல்ரெடி ஃபேவரா வந்துட்டாரு. அதே மாதிரி இப்ப குரு அடுத்தது வராரு. ஏன்னா இப்ப அடுத்தது 6ஆம் இடத்துக்கு வரும்போது ருண ரோக சத்ருவு குருவா வராரு. அப்ப அந்த ருண ரோக சத்ருவ குருவா வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு காலம். நீங்க கண்டிப்பா இதுக்கு மேல சூப்பரா இருக்க போறீங்க. இதை தவிர பாத்துட்டீங்க அப்படின்னா இப்ப அடுத்தது ஒவ்வொரு கிரகமா ஒவ்வொரு கிரகமா மாறக்கூடிய தருணம் இருக்குது பாத்தீங்களா. ஏன்னா இப்ப வந்து உங்களுக்கு உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. இது ஒரு அற்புதமான காலம். ஏன்னா 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, அதே 11ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, அதே 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. இந்த மாதிரி பிராப்தமெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? நல்லா யோசனை பண்ணுங்க. ஏன்னா இப்ப உங்களுக்கு சனி வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நல்லது பண்றாரு. குரு பகவான் வந்து பாத்துட்டீங்கன்னா அதாவதுன்றது வந்து வக்கரத்துல வந்து உங்களுக்கு ரிபேஸ்ல பின்னாடி உங்களுக்கு வந்து ருணரோக சத்ரு குருவா பாக்குறாரு. இது போக உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து பார்த்தோன்னா செவ்வாய், அது போக உங்களுக்கு சுக்கிரன், அது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன், அது போக 6ஆம் தேதி அன்னைக்கே உங்களுக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா புதனும் வந்துடுறாரு. இப்ப இந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய காலம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கறது அவ்வளவு ஒரு அற்புதமா உங்களுக்கு அமைய போகுது. இதுல முதல்ல நமக்கு கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா அதாவது வளர்ச்சி. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி நல்லா இருக்க போகுது, இதுல மாற்றம் கிடையாது. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு சொந்த வீடு வாங்க முடியாம, ஒரு இடம் வாங்க முடியாம, ஒரு விஷயத்தை கிரையம் பண்ண முடியாம, 10 ரூபா வீட்டுல மிச்சம் வைக்க முடியாம, கணவன் மனைவிக்குள்ளார போராடிக்கிட்டு எந்த விஷயம் சாதிக்க முடியாம கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதுக்கு மேல படையெடுத்து வர மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு செவ்வாய் வராரு, 16ஆம் தேதின்றது சூரியன் வராரு, அடுத்தது 20ஆம் தேதி சுக்கிரன் வராரு, 29ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோன்னா புதன் வராரு, உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப இந்த மாதிரி காலகட்டங்கள் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, 10 ரூபா ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கறதோ, உதவி செஞ்சுட்டு உபத்திரின்ற பேர் வாங்கிட்டு இருக்கிறதோ, இது எல்லாமே நமக்கு தேவையில்லாத வேலை. இப்போ ஒரு விஷயத்துல ஒருத்தருக்கு நல்லது பண்ணலைன்னா தப்பா போயிடுமே அப்படி நீங்க நினைக்கிறதை விட அது செய்யாதே நீங்க தப்புன்ற பேர் வாங்கிட்டு போயிடலாமே.
அதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா நினைச்சுக்கோங்க, நமக்கு வந்து ஜாதகன்றத ஒண்ணு நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம போடுற அந்த எஃபெக்ட் எல்லாமே நமக்கு நல்லதில் போய் முடியும். எடுத்து வைக்கிறது எல்லாமே சாதகமா இருக்கும். இது ரெண்டுமே கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் நம்ம முயற்சி பண்ணாலும் நமக்கு தடையா தான் இருக்கும். அப்ப இந்த டிசம்பர் மாசத்தோட எனக்கு தெரிஞ்சு உங்களோட தரித்திரியம் இல்ல கஷ்டம், குழப்பம், வேதனை எல்லாமே தீரப்போகுது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருக்கா, உங்களுடைய கிரக நிலைகள் நல்லா இருக்கா, இது மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா நிச்சயமா போதும், உங்களோட வாழ்வாதாரம் சூப்பரா இருக்கும். நீங்க இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.